அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்த பொக்கிஷங்கள்ல மிகவும் சிறந்த ஒரு பொக்கிஷம்தான் Al Qur'aan. ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹு தஆலா நிரந்தரமான முஅஜிஸத்தாக கொடுத்து இந்த உலக மக்களுக்கு அல்லாஹு தஆலா மருந்தாகவும் இந்த உலக மக்களுக்கு அல்லாஹு தஆலா ரஹ்மத்தாகவும் இறக்கி வச்சிருக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது திட்ட தெளிவாக குர்ஆன் எங்களோட பேசிக்கொண்டிருக்குது. யா அய்யுஹன்னாஸ் கத் ஜாஅக்கும் மிர் ரப்பிக்கும் கத் ஜாஅக்கும் புர்ஹானும் மிர் ரப்பிக்கும் வ அன்ஸல்னா இலைக்கும் நூரம் முபீனா. ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடத்துல கொண்டாந்த இந்த குர்ஆன் இருக்குதே, இந்த குர்ஆன் வ அன்ஸல்னா இலைக்கும் நூரம் முபீனா, உங்களுக்கு திட்ட தெளிவாக பிரகாசமானதாக நாங்கள் ஆக்கி வச்சிருக்கிறோம், இந்த உலகத்துக்கு இறக்கி வச்சிருக்கிறோம்னு சொல்லி அல்லாஹு தஆலா குர்ஆனை பற்றி குர்ஆன்ல சொல்லி கொண்டிருக்கிறான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். இந்த உலகத்துல உள்ள முஃமின்களுக்கு ரஹ்மத்தாகவும் மருந்தாகவும் இந்த குர்ஆனை நாங்க இறக்கி வச்சிருக்கிறோம்னு அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறான். அடுத்ததாக அல்லாஹு தஆலா சொல்லும்போது குல் ஹுவ லில்லதீன ஆமனூ ஹுதவ் வ ஷிஃபா. இந்த குர்ஆன் இருக்குதே நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹு தஆலா நேர்வழி காட்டக்கூடியதாகவும் மருந்தாகவும் இந்த குர்ஆனை இறக்கி வச்சிருக்கிறான்னு சொல்லி நீங்கள் முஃமின்களுக்கு சொல்லுங்க நபியே நாயகமேன்னு சொல்லி அல்லாஹு தஆலா சொல்லி கொண்டிருக்கிறான். அடுத்ததாக அல்லாஹு தஆலா குர்ஆனை பற்றி சொல்லும்போது திட்ட தெளிவாக குர்ஆன் எங்களோட பேசுது. யா ஐயுஹன்னாஸ் கத் ஜாஅத்கும் மவ்இதத்து மிர் ரப்பிக்கும், ஏ மனிதர்களே, உங்களிடத்துல உங்களோட ரப்பிடமிருந்து வந்த இந்த குர்ஆன்ல உங்களுக்கு உபதேசம் இருக்குது. அல்லாஹு தஆலா திட்ட தெளிவாக சொல்லிட்டான். உபதேசத்தை மட்டும் சொல்லல, வஷிஃபா உல்லிமா ஃபிஸ் சுதூர், உங்களோட உள்ளங்கள்ல இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கு, கவலைக்கு, துக்கத்துக்கு, துன்பத்துக்கு மருந்தையும் அல்லாஹு தாலா குர்ஆன்ல வச்சிருக்கிறான். அதே போல வஹுதவ் வ ரஹ்மா லில் முஃமினீன், முஃமின்களுக்கு அல்லாஹு தாலா நேர்வழி காட்டக்கூடியதாகவும் ரஹ்மத்தாகவும் இந்த உலகத்தில் குர்ஆனை இறக்கி வச்சிருக்கிறான்னு சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். குர்ஆன் எங்களோட திட்ட தெளிவாக பேசி கொண்டிருக்கு. அதுக்கு அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த குர்ஆனை பற்றி சொல்லும்போது சொல்றாங்க, இக்ரஉல் குர்ஆன், இந்த குர்ஆனை அதிக அதிகமாக ஓதுங்க. ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமா, நாளை அந்த மறுமையில நாங்க கஷ்டப்படக்கூடிய அந்த நாள்ல இந்த குர்ஆன் எப்படி வரும்னு சொன்னால், ஷஃபீ அல்லி அஸ்ஹாபி, இந்த குர்ஆனை யாரெல்லாம் உலகத்துல ஓதுனாங்களோ நாலு விஷயங்களை பற்றி அல்லாஹ் எங்களிடத்துல கேட்கும் வரையில் அலா தசூலு கதமா அப்தின், ஒரு அடியானுடைய இரண்டு பாதங்களும் ஒரு இன்ச்சு கூட அங்கால போகும் அது இங்கால போகும், அது வச்சது வச்ச மாதிரி ஈக்கும். இப்படிப்பட்ட இந்த நாளில் இந்த குர்ஆன் உங்களுக்கு ஷஃபாஅத்து செய்யக்கூடியதாக, பரிந்துரை செய்யக்கூடியதாக வரும்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த குர்ஆனுடைய சிறப்பு இவ்வாறு இருக்க, அதுக்கு அடுத்ததாக அல்லாஹு தஆலா ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமாக சில சூறாக்களுக்கு குறிப்பான ஃபலாயில்களை, அதாவது சிறப்பான விஷயங்களை சொல்லிக்கிறான். உதாரணத்துக்கு நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் திர்மிதி அதே போல முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்ட செய்தி, அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான லா யனாமு ஹத்தா யக்ரஅ அலிஃப் லாம் மீம். அலிஃப் லாம் மீம் சூராவையும் தபாரக்கல்லதி சூராவையும் ஓதாம ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தூங்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸு சஹீஹான ஹதீஸு. இதை அடிப்படையாக வச்சு தான் எங்களோட முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் சூரா முல்க ஓதி வந்தாங்க, அதே போல் சூரத்து சஜிதாவை ஓதி வந்தாங்க. அதுக்கு குறிப்பாக ஒரு நேரம், அதாவது மக்ரிபுக்கு பின்னால் ஓதக்கூடிய நேரமாக அந்த நேரத்தை வளமையாக்கி கொண்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் நேற்று இரவு குர்ஆன் ஓதுறத நான் கேட்டு கொண்டிருக்கிறத நீங்கள் அறிஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக சந்தோஷப்படுவீங்க. அதுக்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லகத் ஊதீத மிஸ்மாரம் மின் மஸாமீரி ஆலி தாவூத். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்த குரல் வளமையை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் தந்திக்கிறான், அந்த துணியை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் தந்திக்கிறான்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திட்ட தெளிவாக சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாங்க பார்த்தோம் என்று சொன்னால் இந்த குர்ஆனை, அதாவது இந்த சூறாக்களை அடிப்படையாக வச்சு தான் சூரா சஜிதா அதே போல சூரத்துல் முல்க், இந்த ரெண்டு சூறாவையும் அடிப்படையாக வச்சு தான் சூரா யாசீன், சூரத்துல் வாக்கியா, அதே போல சூரா துஹான், சூரத்துல் ரஹ்மான், அதே போல வேற வேற சூறாக்களையும் எங்களோட முன்னோர்கள் ஓதி வந்தாங்க. எந்த அளவுக்கு கொண்டு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அஃலலுல் இபாதா, இபாதத்துக்கெல்லாம் மிகவும் சிறந்தது கிராஅத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுறதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த செய்தி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இமாம் அபூ நுஐம் ரஹ்மஹுல்லா அவங்க ஃபலாயிலுல் குர்ஆன் என்ற அவங்களோட கிரந்தத்தில் என்ன செய்கிறாங்கண்டா பதிவு செய்கிறாங்க. அடுத்ததாக இமாமுனா திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, இந்த குர்ஆனின் மூலமாக அல்லாஹு தஆலாவை நெருங்கிறத போல வேற எந்த ஒரு இபாதத்தின் மூலமாகவும் அல்லாஹ்வை நெருங்க இயலாது என்று சொல்கிறாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த குறிப்பிட்ட சூறாக்களை நாங்கள் ஓதுறத போல சஹாபாக்கள் என்ன செஞ்சிக்கிறாங்கண்டா சில சூறாக்களை வளமையாக ஓதி வந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சஹாபாக்கள் அந்த குறிப்பிட்டு குறிப்பிட்ட நேரத்தில் ஓதினதை தடுக்கல. அப்ப நாங்க என்ன விளங்கி கொள்ளணும்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தடுக்காத ஒரு விஷயம் பித்அத்தாகவோ ஹராமாகவோ மாறாது.
காரணம் என்னன்னு சொன்னா, இது வந்து ஆகுமான ஒரு செயல். குர்ஆன் ஓதுறதுன்றது ஆகுமான ஒரு செயல். அதே போல மிச்சம் சிறப்புகளை உள்ளடக்கின ஒரு செயல் தான் அல் குர்ஆனை நாங்க ஓதுறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எந்த அளவுக்குன்னு சொன்னால், தரூனி மா தரக்துக்கும், உங்களுக்கு நான் எதை ஹலாலண்டோ ஹராமண்டோ சொல்லலையோ அந்த விஷயங்களை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க, அதை விட்டுட்டு என்ன செய்யவானா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்ரிபுக்கு பின்னால் ஓதுனாங்களா சுபஹுக்கு பின்னால் ஓதுனாங்களான்னு கேள்வி கேட்டு, இதுக்கு முன்னால கூட்டம் கஸ்ரத்து மசா இலிஹிம், திட்ட தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதிகமாக கேள்வி கேட்டு தான் அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த உலகத்தில் அழிக்கப்பட்டு போனாங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அதை போல் என்ன செய்யவானா, நீங்க கேள்வி கேட்டு தெரியவானான்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திட்ட தெளிவாக எங்களுக்கு சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாங்க கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, இந்த சுன்னா எங்களால நிறைவேற்றப்படுகுதா, அப்படி இல்லை புறக்கணிக்கப்படுகுதா? குர்ஆன் ஓதுற செயல் எங்களால நாங்க செய்கிறோமா, அப்படி இல்லை நாங்க அதை புறக்கணிச்சு வாழ்றோமான்றதை முதலாவது என்ன செய்யணும்டா நாங்க சிந்திக்கணும். அதுலேயும் விசேஷமாக எந்த அளவுக்குண்டா, நமக்கு முன்னால வாழ்ந்த இமாம்கள், கண்ணியமான கனவான்கள் என்னன்னு சொன்னா, அவங்க சுபகுக்கு பின்னால சூரா யாசீனை ஓதுற வளமை உள்ளவங்களா இருந்தாங்க. அதே போல சூரா வாக்கியா ஓதுற வளமை இருந்தது. அதே போல சூரத்துல் முல்கு ஓதுற வளமை இருந்தது. நாங்க பார்த்தோம்னு சொன்னா சூரத்துல் வாக்கியா, அதே போல சூரத்து யாசின், இந்த மாதிரி சுன்னத்தான சூறாக்கள், அதாவது குர்ஆன்ல உள்ள குறிப்பிட்ட சூறாக்களை அவங்க ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதே நாங்க பார்த்தோம்னு சொன்னா சூரா யாசீனுக்கு பல சிறப்புகள் இருக்குது. அந்த சிறப்புகள் லைஃபான ஹதீஸுகளாக இருந்தாலும் ஒரு அஸ்லுக்கு கீழால வரும் காரணத்தால அதை என்ன செய்யாது, அதை ஓதக்கூடாதுன்ற அந்தஸ்துக்கு அந்த லெவலுக்கு வந்துடாது. அல்லாமா இப்னு தைமியா சொல்லும்போது சொல்றாங்க, ஒரு லைஃபான ஹதீஸா இருந்தாலும் ஒரு அஸ்லியத்தான சட்டத்துக்கு கீழால வர்ற நேரத்தில் அது என்ன செய்து அனுமதிக்கப்பட்ட ஒரு செயலாக மாறுதுன்னு சொல்லி திட்ட தெளிவாக அல்லாமா இப்னு தைமியா கூட சொல்லிக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, திட்ட தெளிவாக நாங்கள் விளங்க வேண்டிய ஒரு விஷயத்துல ஒன்றுதான். இன்றைக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களா, சஹாபாக்கள் செஞ்சாங்களா, தாபிஊன்கள் செஞ்சாங்களா, தபஉ தாபிஈன்கள் செஞ்சாங்களா? ரசூலுல்லாஹ் செஞ்சது மட்டும்தானே மார்க்கம்னு சொல்லி நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் திட்ட தெளிவாக ஹதீஸுகளுக்கு சஹீஹையும் லஈஃபையும் போட்டு தந்த இமாம்கள் தான் லஈஃபான ஹதீஸுகளை அமல் செய்ய முடியும்ன்ற ஷரத்தையும் போட்டாங்க. அதை முதலாவது ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு பேசணும். அடுத்ததாக இந்த சூரா சூரா யாசீன் இருக்கு இல்லையா, இந்த சூரா யாசீன் வந்து ஒரு ஷிஃபா. எந்த அளவுக்கென்றால் இசாபான்ற கிதாபுல ஹாஃபில் இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு செய்தியை பதிவு செய்றாங்க. திட்ட தெளிவாக சொல்றாங்க, இதா குரிஅத் இந்தல் மையித் ஹுஃபிஃப அன்ஹு பிஹா. இந்த இந்த சூரா யாசீனை சக்கராத்துடைய நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு மனிதனிடத்துல ஓதப்படுமாக இருந்தால் அவருடைய சக்கராத்து வருத்தம் லேசாக போய்த்திரும் அப்படின்னு சொல்லி திட்ட தெளிவாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்குது. இசாபான்ற கிதாபுல இந்த செய்தி வருகிறது. அதே போல ஹாஃபில் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, இந்த சூறாவை ஒரு மையத்திடத்துல ஓதுனன்னு சொன்னால் ஒரு மையத்திடத்துல ஓதுனன்னு சொன்னால், அதாவது சக்கராத்துடைய வருத்தத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதனிடத்துல நாங்க ஓதுவோம்டா அவருக்கு சக்கராத்து வருத்தத்தை அல்லாஹு தாலா லேசாக்கி கொடுப்பான். அதே உசுரோட இருக்கிற ஒருத்தர் சூரா யாசீனை கஷ்டத்துடைய நேரத்துல ஓதி வந்தா அவருக்கு அல்லாஹ் என்ன செய்வானண்டா, அந்த கஷ்டமான விஷயத்தை அல்லாஹ் லேசாக்கி கொடுப்பான்னு சொல்றாங்க ஹாஃபில் இப்னு ஹஜருல் ஹாஃபில் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா. திட்ட தெளிவாக நாங்க பார்க்கணும், சக்கராத்துடைய நிலைமையில இருக்கக்கூடிய மனுஷன் எந்த அளவுக்கு தள்ளாடக்கூடிய, எந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய மனுஷன் சொல்லி அந்த சக்கராத்துடைய நேரத்தை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உயிர் கைப்பற்றப்படும் நேரம், ஃபதுஃபர்ரகு ஃபீ ஜஸதிஹி, அந்த மையத்துடைய உடல்ல இருந்து உயிரை கைப்பற்றப்படும். எப்படி தெரியுமா? ஃபயன்தஸிஉஹா கமா யுன்தஸஉ ஸஃபூத் மினஸ் ஸூஃபில் மப்லூல். மலாய்க்காமார்கள் உயிரை கைப்பற்றுவாங்க. அந்த கஷ்டம் எப்படி இருக்குமெண்டா, ஒரு நலஞ்ச புடவைய கம்பியில வச்சு நாங்கள் சுற்றி எப்படி மெது மெதுவாக இழுப்போமோ அந்த அளவுக்கு அந்த சக்கராத்துடைய வருத்தம் இருக்கும். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு போனாங்க. சக்கராத்துடைய வருத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த மனுஷனுக்கே அல்லாஹு தாலா சக்கராத்து வருத்தத்தை லேசாக்குறான் என்று சொன்னால், எங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நாங்கள் இதை ஓதுனா அல்லாஹு தாலா எங்களை எங்களோட கஷ்டங்களை இல்லாமலாக்க மாட்டானா, எங்களோட கஷ்டங்களுக்கு அல்லாஹ் சொல்யூஷனை தரமாட்டானான்றதை நாங்கள் விளங்கி கொள்ளணும். அடுத்ததாக எந்த அளவுக்குன்னு சொன்னால், இப்படியான நிலைமையில இருக்கிற மனுஷனுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கிற கூலி இது. சக்கராத்துடைய நிலைமையில இருக்கிற மனுஷனுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கிற சிறப்பு என்ன? யாசீன் சூறாவை அந்த இடத்துல ஓதப்பட்டதுன்னு சொன்னா அல்லாஹு தாலா அவருடைய சக்கராத்துடைய வருத்தத்தை லேசாக்கி வைக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இன்னொரு விஷயத்தை நாங்கள் விளங்கணும். இந்த பரக்கத்துக்களை எந்த அளவுக்கு எங்களோட வாழ்க்கையில நாங்கள் எடுக்கலுமோ அந்த அளவுக்கு நாங்கள் எடுக்கணுமே தவிர அதை புறக்கணித்து வாழ்ந்துடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க செஞ்சாங்களா அதைத்தான் நாங்கள் செய்யணும்னு சொல்றது ஒரு முட்டாள்தனமான வாதம். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்டவர்களை விட்டும் எங்களை பாதுகாக்கணும். அடுத்ததாக வந்து என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க செய்யல. தர்க்குன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைஸ பிஹுஜ்ஜா. கண்ணியமான உசூலியூன்கள், கண்ணியமான கனவான்களான இமாம்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்களான்னு பார்க்கிறது. அவங்க விட்டுட்டு போன விஷயங்கள், அவங்க செய்யாம போன விஷயங்கள் வந்து அது ஆதாரத்துக்கு கணக்கெடுக்கிறது இல்லை. அவங்க செஞ்சாதான் நாங்க செய்யணும்ன்றது இல்லைன்னு சொல்லி உசூலியூன்கள் சொல்றாங்க. உசூலியூன்கள் யாருன்னு சொன்னா நம்முடைய கண்ணியமான இமாம்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த சூறாக்களை மட்டும் நாங்க மட்டிட்டு ஓதாம இந்த சூறாக்களை மட்டும் நாங்க மட்டிட்டு ஓதாம முழு குர்ஆனையும் ஒரு மாசத்துக்குள்ள ஓதி முடிக்க பார்க்கணும். ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு, முப்பது நாளைக்கு முப்பது ஜுசுக்கள் ஓத முடியும் நம்மளால. ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுன்னு சொன்னா இருபது பக்கங்கள். முடிஞ்ச அளவுக்கு குர்ஆனை எங்கட வாழ்க்கையில எடுப்போம். உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க குர்ஆனை ஓதி கொண்டிருக்கிற நேரத்துல மலாயிகாமார்களை அல்லாஹ் எப்படி அந்த இடத்துக்கு இறக்கி அவங்களோட கண்ணுக்கு காண வச்சானோ அந்த இஹ்லாஸோட தக்குவாவோட குர்ஆனை கண்ணியத்தோட நாங்க எடுத்து ஓதுவோம்னு சொன்னா அந்த நேரத்துல அந்த சஹாபிட முன்னுக்கு இறங்கின அந்த மலாய்க்காமார்கள் எங்கட முன்னுக்கும் வருவாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, கேட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே இஹ்லாஸான முறையில் எடுத்து அமல் செய்யறதுக்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.